ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு சிலம்ப டோர்னமெண்ட் தான் வந்திருக்கோம். எப்படி வந்துருக்கோம் பாருங்க. இப்படி இருக்கிற ஏரியா தான் எனக்கு கொஞ்ச நேரத்தில் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். வேற லெவலில் இருக்கும். என்னடா காலி கிரவுண்டில் காட்டிட்டு சிலம்ப டோர்னமெண்ட் நடக்கணும்னு சொல்லிங்களா? காலி கிரவுண்டில் இல்லை மக்களே, எனக்கு கொஞ்ச நேரத்தில் எப்படி கூத்த வருதுன்னு மட்டும் பாருங்க சிலம்ப டோர்னமெண்ட்டில். ஓகே, போகலாம். இல்லைப்பா, கிரவுண்டை காட்டிட்டு ஒயிட் அண்ட் பிளாக்ல வராங்க பார்த்தீங்களா? நாங்கள் தாங்க, வேறு யாரும் இல்லை. சிலம்பம் டோர்னமெண்ட்டோட ஜட்ஜஸ். ஸோ முன்னாடி வராங்க எங்களோட தலைமை பயிற்சியாளர். நாங்கள் ஸ்டார்ட் ஆகிட்டோம், பட்டு ஜட்ஜஸ் ரெடி, பட்டு ஸ்டூடெண்ட்டும் பக்காவாக ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருப்பாங்க. உங்களை தரமான ஒரு சிலம்ப டோர்னமெண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட தலைமை பயிற்சியாளர், அப்புறம் மகாகுரு, இப்படி நிறைய பேர் முக்கியமான எல்லா விஐபிஸுமே இருக்கிறாங்க. ஸோ சிலம்ப டோர்னமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மேலே ஒரு சின்ன பூஜைகள், சின்ன ஒரு இது சம்பிரதாயத்தை முடிக்கணும். ஸோ அதனால் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை முடித்த உடனே சிறப்பான ஒரு சிலம்பு டோர்னமெண்ட்டு. இந்த பசங்களும் ரெடி. சிலம்பு டோர்னமெண்ட்டுக்கு பசங்க கொம்பு சுற்றி ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.